ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் PSAdhithya's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹேர் ரிமூவர் எப்படி வீட்டிலே ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிறேங்க. அதில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சுகர் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சுகர் போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு சிம்மிலே வச்சு எல்லாமே பண்ணுங்கள். ரெண்டு ஸ்பூன் வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதை வந்து இதோட திக்னஸ் எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுகர் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து ப்ரௌன் கலரில் மாறிடணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கொண்டு வரணும். அப்போ கொண்டு வந்தால் தான் நம்மளுடைய ஹேர் ரிமூவல் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட்டாக ஹீட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம இதை வந்து விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த ப்ரௌன் கலர் வந்து கிடைக்க போகிற ஸ்டேஜ். அதனால இந்த இடத்துல நம்ம வந்து கிண்டாமல் விட்டுட்டோம்னா அது வந்து அப்படியே அடி பிடிச்சி ஒரு மாதிரி திரண்ட ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிரும். இந்த பாருங்கள், கலர் சேஞ்சஸ் தெரியுதா? இந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் வர்ற டயத்தில் என்ன பண்ணணும்னா லெமன் ஆட் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லெமன் புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் லைட்டாக கிண்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து ஸ்டவ் ஆன் பண்ணணும். ஸ்டவ் ஆன் பண்ணி இறக்கி கொண்டு வந்து வச்சிடணும். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து ஹனி சேர்த்துருக்கேன் நான். இதில் ஹனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து அடுப்பை விட்டு இறக்குன ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்க்குள்ளே அப்படியே கெட்டி ஆயிடுது. அதனால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ, ஆனால் ஹீட்டாகவும் இருக்குது, பார்த்து தேய்க்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு வந்து பொத்து போயிடும். அதனால் லைட்டாக ஊதி ஊதி அதாவது நம்மளுக்கு தாங்கிக்கிற அளவுக்கு இருக்கும்ல, அந்த அளவுக்கு ஆனோன்னே நம்ம வந்து கா கால்லைனாலும் சரி கையிலைனாலும் சரி எங்கே ஹேர் ரிமூவ் பண்ணுறோமோ அந்த இடத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கணும். பாருங்கள், நான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி எடுத்து வந்து அதில் வந்து ஒட்டிடணும். ஒட்டிட்டு இப்படி லைட்டாக எடுத்தால் போதும். நம்ம வந்து பியூட்டி பார்லரில் போய் வேக்சிங் பண்ணுறதை விட இது வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து அந்த சூடு கரெக்டான பதத்தில் வச்சு நம்ம வந்து நம்ம அப்ளை பண்ணணும். இல்லைன்னா காலில் வந்து பொத்து போயிடும். அந்த ஹீட்டு தங்காமல் கொப்பளம் மாதிரி வரும்ல, அந்த மாதிரிலாம் வந்துடும். இதுக்கு வந்து அந்த ஹீட் அந்த கெட்டி ஆகாமல் அதுக்குள்ளே வந்து நம்ம காலில் அப்ளை பண்ணிவிட்டு காட்டன் துணியை எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்படி அப்ளை பண்ணுறோம் பார்த்தீங்களா, கீழேருந்து மேலாப்பில் அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே ஒரு காட்டன் துணியை வந்து வச்சிடணும். டக்குன்னு வச்சுட்டு நல்லா ஒரு அழுத்தம் கொடுக்கணும். நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழேருந்து மேலாப்பில் எடுத்து விடுங்க. அதை எடுத்திங்கன்னா நம்மளோட தேவையில்லாத ஹேர் காலில் கையிலெல்லாம் இருக்கும்ல, அந்த ஹேர் வந்து அழகாக க்ளீன் ஆகுது. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த இடத்துல எப்படி க்ளீன் ஆகிருக்குங்கிறத. ஈஸியானதான். நம்மக்கிட்ட homemade herbal bath powder இருக்குது, குளிக்கிற பொடி. வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Thank you.